விவிலியம் அறிவோம் என்ற நம்முடைய தொடர் சிந்தனையில் விடுதலை பயண நூலிலிருந்து விவிலிய மாந்தர்களுடைய பெயர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிற, கற்றுக்கொண்டிருக்கிற நமக்கு இன்று விடுதலை பயண நூல் நான்காம் அதிகாரம் சொல்லக்கூடிய பெயர் ஆரோன். ஆரோன் எனப்படக்கூடிய இந்த எபிரேய பெயருக்கான விளக்கம் தமிழிலே ஒளி நிறைந்தவர் என்று சொல்லப்படுகிறது. மலை போன்ற ஆற்றல் மிக்கவர் என்ற இன்னொரு பொருளையும் இது நமக்கு தருகிறது. பேசும் திறனையும் ஆற்றலையும் குறித்து காட்டக்கூடிய அந்த ஒரு வல்லமையின் வெளிப்பாடாக ஆரோன் எனப்படக்கூடிய அந்த லேவியனான அந்த மனிதனுடைய பெயரின் விளக்கம் இன்று நமக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஆரோன் மோசேக்கு உதவியாளராக அவர் அனுப்பப்பட்டார் என்பதை நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் மோசேயின் மேல் சினம் கொண்டு பின்வருமாறு கூறினார்: லேவியனான ஆரோன் உனக்கு சகோதரன் அல்லவா? அவன் நாவன்மை உடையவன் என்று எனக்கு தெரியும். இதோ அவன் உன்னை சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறான். அவன் உன்னை காணும் போது மன மகிழ்வான் என்று இந்த ஆரோன் மோசேயினுடைய சகோதரராக இங்கே காட்டப்படுகின்றார். மோசேயினுடைய சகோதரராக மட்டுமல்ல, பணியிலும் துணைவராக, மோசேயினுடைய விடுதலை பணியிலும் அவர் சகோதரராக இங்கே யாவே கடவுளால் மோசேயினுடைய பணிக்கு உதவியாளராக தரப்படுகின்றார். முக்கியமான கட்டங்களிலெல்லாம் கடவுள் மோசேயையும் ஆரோனையும் அழைத்து உரையாடியதாக, மக்களுக்கான வழிகாட்டுதலை கொடுத்ததாக விடுதலை பயண நூல் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இந்த ஆரோன் பேச்சு திறனை உடையவர் மட்டுமல்ல, மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆற்றல் கொண்ட மனிதராகவும் விடுதலை பயண புத்தகத்திலே காட்டப்படுகின்றார். மலை போன்ற ஆற்றல். ஆரோன் என்றால் ஒரு சாதாரண ஒரு மனித ஆற்றலை அது சுட்டிக்காட்டக்கூடியதல்ல, மலை போன்ற ஆற்றல். இந்த மலை போன்ற ஆற்றல் ஆரோனுக்கு இயல்பாக ஏற்பட்டதல்ல, அது கடவுளால் கொடுக்கப்பட்டது. யாவே கடவுளால் தரப்பட்டது. ஐயோ எனக்கு பேசத் தெரியாதே, ஐயோ நான் எப்படி இந்த பணியை செய்வேன் என்று மோசே தவித்த போது, மோசே சற்று தயங்கிய போது கடவுள் ஆரோனை கொடுத்தார். இந்த ஆரோனுக்கு பேச்சு திறனையும் அந்த கடவுள் தான் கொடுத்தார். அந்த ஆரோனை துணையாக மோசேக்கு கடவுள் கொடுத்தார். ஆரோனுடைய வழிகாட்டுதலும் மோசேயினுடைய வழிகாட்டுதலும் அல்ல, யாவே கடவுளின் வழிகாட்டுதல் தான் மோசே வழியாக ஆரோன் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு தரப்பட்டது. இன்றும் நம்முடைய சமூகத்தில் வழிநடத்தக்கூடிய பணியில் இருப்பவர்களுக்கு ஆரோன்கள் அவசியமாகின்றார்கள்.
இந்த ஆரோன்கள் நம்முடைய குடும்பத்திலும் தேவைப்படுகிறார்கள், இளையோருக்கு தேவைப்படுகிறார்கள், சிறாருக்கு தேவைப்படுகிறார்கள், நம்முடைய திரு அவையிலும் தேவைப்படுகிறார்கள். நல்ல ஆரோன்கள் வழிகாட்டக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு, உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்று தேவை என்பதை விட ஆரோனையும் இணைத்து கூட்டுப்பணி செய்த மோசே போல, இணைந்த பணி செய்த மோசே போல இன்றும் திரு அவையின் தலைவர்களும் திரு அவையின் வழிகாட்டிகளும் இணைத்த ஒரு இணைந்த ஒரு பணியை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பதை ஆரோனுடைய பெயரும் ஆரோனுடைய பணியும் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.